Happy
I love you Anna.
STR happy birthday. பாரிஸ்ல வரோம். விராட்.
வட சென்னையிலேருந்து வரோண்ணா. இன்னைக்கு அண்ணன் பிறந்த நாள், அண்ணன் விஷ் பண்ணுறதுக்கோசம் நேரில் வந்துக்கிறோம். கண்டிப்பாக வருஷம் வருஷம் தவறாமல் வந்துடுவோண்ணா நாங்கள் எப்பவுமோ. இருந்தா பார்ப்போம், இல்லை அவுட்டில் ஷூட்டிங் கீட்டிங் போயிருந்தா பார்க்க முடியாது. அவங்க அப்பாவை பார்த்துட்டு விஷ் பண்ணிட்டு போயிடுவோண்ணா. கண்டிப்பாக வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் கூட பண்ணுவாங்க. நம்ம புது வீட்டுக்கும் போனோம், நேற்று கூட போனோம். மாவட்டத்துலேருந்து வந்து கேக்கெல்லாம் வெட்டினாங்க, வாசனை பார்த்தோம், கொண்டோம், விஷ் பண்ணிட்டு தான் போனோம். அப்பாவை பார்க்க முடியல, அதேமாரி அண்ணனையும் பார்க்கல. நேற்று வந்து சரி இப்போ இருப்பாருன்னு வந்துக்கிறோம். அவருக்கு
விஜய் வந்து அரசியல் வராரு, நீங்க எஸ்டிஆர் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களா?
நான் இவருக்கு எப்பவுமே மாசுண்ணா. இவர் வந்தாலும் வரலனாலும் மாசு தானா. எஸ்டிஆர்னாலே மாசு தான். அந்த பேரை சொன்னாலே போதுண்ணா, பூட்ஸ் தானே அது. கண்டிப்பாக கொடுக்கலாம். நான் விஜய்க்கு கொடுக்கலாம். ஏன்னா வருங்காலத்துக்கு உதாரணம் அவரு தான், தலைமுறை. கண்டிப்பாக கொடுக்கலாண்ணா. கண்டிப்பாக கொடுக்கலாண்ணா. காதல் அழியுதுல
முதல் படத்துல இருந்து நான் காதல் இதுல இருந்து
அப்புறம் சிலம்பாட்டம்.
பாரத் தேட்டர்ண்ணா.
பாரத் தேட்டர்.
பாரத் தேட்டரு, ஐட்ரிம்மு, இப்போ வந்து மகாராணி தேட்டர்னு ஒன்று இருந்தது, அகஸ்தியா தேட்டரு இதெல்லாம் இருக்கு.
க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் மகாராணி அகஸ்தியா அதெல்லாம் இஷ்டாங்க.
எம்எம்
இருக்கு. அதிகமாக வந்து பாரத் தான். செலிப்ரேஷன்னாலே பாரத்
பாரத் தான்.
நீங்க வந்து அவங்க அப்பாவை பார்த்து பண்ணலாம்னு இருக்கீங்க? தலைவர் இருக்காருன்னா தெரிஞ்சா?
தெரியல.
தெரியல, இன்னும் பார்க்கல அவரை.
இன்னும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
போய் பார்த்தா தான் தெரியும் இருக்காரா இல்லையான்னு.
வீடு இருக்கு, இன்னொரு வீடு, அங்க ஒரு வீடு இருக்கு.
தெரியும் தெரியும். ஏன்னா அவர் எல்லாம் இதான் பழைய வீடு. ஆமா, நாங்க
மாசிலாமணி ஸ்ட்ரீட்ல ஒரு வீடு.
அவர் குழந்தைங்கள அவரு
பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்க தான்.
ஆமா பிறந்து வளர்ந்ததுல இருந்து இந்த வீடு தான்.
மேக்ஸிமம் ஃபேன்ஸை பார்க்கறதுல அங்க இருந்தா பாப்பாரு.
ஆமா, அங்க வந்து பார்த்துட்டு கை காட்டுவாரு.
ஆமா, மேல தான் பாப்பாரு.
போட்டோ கொடுக்குறதா உள்ள வந்து ஆபீஸ் ரூம் ஒன்று இருக்கு, அங்க கொடுப்பாரு போட்டோ ஷூட்லாம்.
சும்மா கொடுப்பாரு, சும்மா சொல்லுவாரு. அதே மாதிரி பசி நான் விட மாட்டேன் எங்களை. எல்லாம் போன வருஷம் கூட பிரியாணி எல்லாருக்கும் கொடுத்தாரு. ஆமா, சாப்பாடு கூட பஞ்சமே இல்லை. அவர் பார்க்காத இருக்க முடியாது ஒரு நாள். பசங்க ரொம்ப சின்ன சின்ன பசங்க ரொம்ப ரொம்ப இது பண்றாங்க அவங்க.
இருந்து சாப்பாடு போட்டு.
ஆமா, சாப்பாடு அவர் என்ன இல்லைன்னா சாப்பாடு இங்க எப்பயுமே அது.
சொல்லுங்க, பேசு. எஸ்டிஆர் மாமா வீட்டுக்கு வந்துக்கிறேன்னு சொல்லு.
எஸ்டிஆர் மாமா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
எந்த படம் பார்த்துருக்கீங்க? எஸ்டிஆர் மாமா என்ன படம் பார்த்துருக்கீங்க?
சொல்லு. காதல் விதலை தம்மு குத்து
ஏதாவது படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடுறீங்களா? எஸ்டிஆர் மாமா படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடுவீங்களா?
பாருன்னு சொல்லு.
பாடு.
பாரு,
பாடுங்க, எதனா ஒரு பாட்டு. அவர் படத்துல இருந்து எதனா ஒரு பாட்டு
கலக்குவேன் கலக்குவேன் பாடு. நான் அப்பா பாரு கூடிய பாடு.
சொல்லு, சொல்லு.
சும்மா பாடு.
கலக்குவேன் கலக்குவேன் கட்டம் கட்டி கலக்குவேன் பாடு.
உனக்கு என்ன பாட்டு தெரியும் எஸ்டிஆர் மாமா பாட்டுல?
கட்டம் கட்டி கலக்க,
கட்டம் கட்டி கலக்குவேன்
கட்டம் கட்டி கலக்குவேன்
அங்க பாத்து.
பாரு.
பாரு.